உடலின் வெவ்வேறு இடங்களில் அமைந்துள்ளது. நமது உடலில் இருக்கும் எழுபதாயிரம் நாடிகளின் உயிராய் இந்த ஏழு சக்கரங்கள் தான் இருக்கிறது. அவை துரியம், ஆகினை, விசுத்தி, அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம் என்று அழைக்கப்படுகின்றன. மூலாதாரம் மனித உடலின் மிகவும் முக்கியமானது இந்த சக்கரமே. இது சிவப்பு நிறத்தை கொண்டது. பார்ப்பதற்கு நான்கு இதழை கொண்ட தாமரை போல் தெரியும். இது நம் உடலில் ஆசன வாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் இடையே முதுகுத்தண்டின் கீழ் இருக்கிறது. இந்த சக்கரத்தின் முக்கிய செயல்பாடு அனுபவம் மற்றும் தகவல் சேகரிப்பு ஆகும். இது செயல்பட்டால்தான் நம் அன்றாடம் பசி, தூக்கம் போன்றவை நம் வாழ்வில் சரியான முறையில் நடைபெறும். இந்த சக்கரம் பஞ்சபூதங்களில் நிலத்துக்கு நிகராக சொல்லப்படுகிறது. உடலில் உயிர் இயக்கத்துக்கு இது பல மூல காரணமாக விளங்குவதால் மூலாதாரம் என்கிற பெயரை பெற்றிருக்கிறது. சிறுநீரகங்களுக்கு மேலுள்ள அட்ரீனல் சுரப்பிகள் இதன் நேரடி கட்டுப்பாட்டில் தான் இயங்குகின்றன. சிறுநீரகங்கள், சிறுநீர்ப்பை, முள்ளந்தண்டு ஆகியவற்றையும் மூலாதார சக்கரம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இரண்டாவது சுவாதிஷ்டானம். இது தொப்புளுக்கு சற்று கீழே உள்ளது. இது ஆரஞ்சு நிறத்தை கொண்டது. பார்ப்பதற்கு ஆறு இதழை கொண்ட தாமரை போல் தெரியும். பாலியல் சக்தி இதில் தான் மையம் கொண்டிருக்கிறது. ஈகோவுக்கும் இந்த சக்தி தான் காரணமாக இருக்கிறது. மற்றவர்களின் உணர்ச்சி போக்குகளை உணர்கின்ற சக்தியும் இந்த சக்கரத்துக்கு உண்டு. ஐம்புலன்களை அடக்கி அறிகின்ற சக்தியும் இதிலிருந்துதான் தொடர்கிறது. கால்கள் இதன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றன. இந்த சக்கரம் ஐம்பூதங்களில் நீர் தத்துவத்துக்கு உதாரணமாக சொல்லப்படுகிறது. மணிப்பூரகம் நாபி என்றும் இதற்கு ஒரு பெயர் உண்டு. இது தொப்புளுக்கு அருகில் அமைந்துள்ளது. இது மஞ்சள் நிறத்தை கொண்டது. பார்ப்பதற்கு பத்து இதழை கொண்ட தாமரை போல் தெரியும். உடலின் மையமாக இதை கருதலாம். இந்த பகுதியில் இருந்துதான் உடல் இயக்க சக்தி உடலெங்கும் பரப்பப்படுகிறது. கட்டுக்கடங்காத உணர்ச்சியும் இங்குதான் கருக்கொள்கிறது. அதனால்தான் அதிர்ச்சியோ பய உணர்ச்சியோ ஏற்படுகிற பொழுது இந்த பகுதியில் உள்ள தசைகள் இறுக்கமடைந்து விடுகின்றன. கணையம் என்கிற சுரப்பி இதனுடைய கட்டுப்பாட்டில் தான் செயல்படுகிறது. மண்ணீரல், இரைப்பை, கல்லீரல், பித்தப்பை ஆகியவை இந்த சக்கரத்தின் கட்டுப்பாட்டில் தான் இயங்குகின்றன. இந்த சக்கரம் ஐம்பூதங்களில் நெருப்பு தத்துவத்துக்கு நிகராக சொல்லப்படுகிறது. நான்காவது அநாகதம். இதற்கு இருதய சக்கரம் என்கிற பெயரும் உண்டு. இது பச்சை நிறத்தை கொண்டது. பார்ப்பதற்கு பனிரெண்டு இதழை கொண்ட தாமரை போல் தெரியும். மார்பின் மையத்தில் இருதயம் உள்ள பகுதியில் அமைந்துள்ளது. அன்பு, பாசம், இரக்கம், சகோதரத்துவம், விசுவாசம், பக்தி ஆகிய அனைத்து நல்லியல்புகளின் இருப்பிடமும் இதுவே ஆகும். தைமஸ் சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. இதயம்.